சிவாய நம உறவுகளே. முதல் பதிவில் இறைவன் ஒன்றா பலவான்னு பார்த்தாங்க முதல் ரெண்டுலேயும். அது இந்த தொடர்ச்சி தான் இதுவும். இந்த இறைவனுக்கு நீங்கள் இன்னும் ஒரு இந்த இது ஒன்றா பலவான்றதுக்கு இன்னும் ஒரு உதாரணம் விளங்குற மாதிரி பார்த்தா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு வாளி தண்ணி எடுங்கோ. அந்த தண்ணி எடுத்து போட்டு அதுக்கு ஒவ்வொரு கலவை சிவப்பு நிறத்தில் கலவை போட்டு அதுக்கு இனிப்பை கலக்குறீங்களா, இன்னும் ஒன்றுக்கு இன்னும் ஒரு நிறத்தை போட்டு இன்னும் ஒரு கலவை, இன்னும் ஒன்று வந்து அசுத்தமான நீராக இருக்குது. இப்படி இந்த தண்ணி எடுத்து நீங்கள் பலவாக பிரிக்கிறீங்கள், பல நிறங்களை கொடுக்குறீங்கள், வர்ணங்களை கொடுக்குறீங்கள், அழகுபடுத்துகிறீங்கள். இப்படி படுத்தினாலும் இவையண்ட மூலக்கூறு ஒன்றாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த தெய்வங்களும், அதாவது ஒன்று தான் எங்கென்ற நிலைக்கேற்ப அது தன்னை பல நிலையில் வெளிப்படுத்தி கொள்ளுது. அதால் கடைசியில் இவை எல்லாமே ஒன்றுக்கெல்லாம் போகும். இதுக்கு இந்த எப்படி ஆண் தெய்வங்கள் கீழே இறங்கி வரினமோ, அதாவது அனாதி சிவன் அல்ல பராபரம் அல்லாது பரம்பொருள் சிவபெருமான எப்படி சொன்னாலும் அந்த முதல் நிலையிலேருந்து எப்படி ஆண் தெய்வங்கள் கீழே இறங்கி வரினமோ அப்படி தான் பெண் தெய்வங்களும் வந்து கீழே இறங்கி வருவினம். அப்போ அவையில் எப்படி இறங்கி வரினமெண்டா, இப்போ விந்து சக்தியின் 10ல் 1 தான் உமாசக்தி, உமாசக்தியின் 10ல் 1 தான் அம்பிகை, அம்பிகைன்ற 10ல் 1 தான் ஈஸ்வரி. அதாவது அம்பிகை 10 மடங்கு அவன் பலம் அல்ல அவன் சக்தி என்றால் அதில் ஒரு பங்கு தான் ஈஸ்வரி. ஈஸ்வரின்ற 10ல் 1 தான் மனோன்மணி, மனோன்மணின்ற 1000ல் 1 தான் கௌரி. கௌரியில் இருந்து தான் உம, லக்ஷ்மி, சரஸ்வதி முதலிய சக்தியும் வாம இவை எல்லாரும் தோன்றின. இந்த வாமையில் 13 கூறு இருக்குது. இதில் ஒன்று தான் எங்களுக்கு மோகினி. இதில் புத்தி, காரி, பவ, ரதி அப்படின்னு இரட்ச, இரசண்டு 13 பேர் இருக்கிறாங்க, காமேண்டு. இதில் ஒன்று தான் மோகினி. நிறைய பேர் வந்து சொல்கிறது என்னென்னா, மோகினி வந்து திருமால்கிட்ட அம்சம் உண்டு. அது பொய், அது பிழை. அது வந்து மோகினி வந்து அம்மன் ஒரு பிரிவு. அம்மன் தன்னை பலனில் ரங்கி கீழே தன்னை சக்தியை குறைச்சி வரைக்கல அதில் ஒரு நிலை தான் மோகினி. மோகினி வந்து ஒரு கன்னி தெய்வம். அவ வந்து நீங்கள் மந்திர சக்தியால் கூப்பிட்டு பேசலாம். மிகவும் அன்பானவ, மிகவும் மென்மையானவ. யாராவது உங்களுக்கு அவவோட விருப்பமானவை அவவோட நீங்கள் தொடர்பு கொண்டு மந்திரங்களால் அவவோட பேசலாம், பழகலாம். இப்படி அவ தெய்வங்களோட பழகலாம். நீங்கள் அப்போது அந்த நிலையில் உள்ள வேலைக்கு கட்டாயம் இந்த உண்மையால் தெரிஞ்சிருக்கும். அதால் இப்படி ரங்கி வர்றவை திரும்பவும் எப்படி பெண் தெய்வங்கள் கீழே ரங்கி மேலே அழிவு காலத்தில் சேரினமோ அதே மாதிரி தான் இந்த ரங்கின பெண் தெய்வங்களும் அழிவு காலத்தில் மேல் நோக்கி போய் பராபரத்தில் போய் சேருவினோம். அடுத்து வந்து நாங்கள் ஒலியையும் ஒளியையும் நாங்கள் கும்பிட்றது.